ஸ்ரீ குருப்பியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்று இருபத்தி ஐந்தாவது தலைப்பு, சர்க்கரை பூசிய மாத்திரை. காமிய பலனுக்காகவே சாஸ்திர கர்மாவை காட்டி ஜீவனை நல்ல வழியில் தாஜா பண்ணி கொண்டு வருவதற்கு சுகர் கோட்டட் பில்ஸை, சர்க்கரை தடவிய மாத்திரையை உதாரணமாகச் சொல்லலாம். இஷ்டபலன்தான் சர்க்கரை மாதிரி ஜீவனுக்கு தித்திக்கிறது. அவன் குழந்தையைப் போல அறியாதவனாயிருக்கிறான். சர்க்கரை உடம்புக்கு சூடு என்று குழந்தைக்கு தெரியாதது போல இந்த ஐகிக சௌக்கியங்கள் ஆத்மாவுக்கு கெடுதி என்று அவனுக்கு தெரியவில்லை. சாஸ்திரக்காரர்களான ரிஷிகளுக்கு இந்த குழந்தையிடமும் கருணை. அதனால் அது கேட்கிற பெப்பர்மின்ட்டை கொடுக்க நினைக்கிறார்கள். குழந்தை பெப்பர்மின்ட் என்றே நினைத்தாலும் அது உள்ளுக்குள்ளே மருந்து. உள்ளே மருந்தை வைத்து மேலே சர்க்கரையை பூசியிருக்கிறது. சூட்டை தணிக்கிற மருந்து சரக்கு உள்ளே நிறைய இருக்கிறது. மேலே மட்டும் கொஞ்சூண்டு சூடு பண்ணும் சர்க்கரை தடவியிருக்கிறது. இதுதான் சாஸ்திரோக்த கர்மா. இஷ்டபூர்த்தி என்று வெளியிலே தித்திப்பாக தெரிகிறது. உள்ளே இந்த இஷ்டமெல்லாம் கஷ்டம்தான் என்று புரிய வைத்து இஷ்டப்படி செய்யாமல் நல்ல நெறியில் கட்டுப்படுத்துகிற விவேக மருந்து இருக்கிறது. மருந்து இருப்பது தெரியாமலேதான் குழந்தை சாப்பிடுகிறது. அதனால் அது பலிக்காமல் போய்விடுமா என்ன? இன்னொன்று, காமிய கர்மாவைத்தான் பகவான் இங்கே சொல்கிறார் என்றாலும் சாஸ்திரோக்தமாக பண்ண ஆரம்பிக்கும் போதே காமிய கர்மாக்களோடு நிஷ்காமியமாகவும் சில காரியங்களை கொடுத்துத்தான் இருக்கிறது. சந்தியாவந்தனம் போன்றவற்றை பண்ணுவதால் காமியமாக இன்ன லாபம் கிடைக்கும் என்று சொல்லி இருக்கவில்லை. இவற்றை பண்ணாமல் விட்டால் பாவம் தோஷம் என்று சொல்லி அதற்கு பயந்துதான் பண்ண வைத்திருக்கிறது. காமிய பலன் வேண்டும் என்ற ஆசையினால் அதற்கான சாஸ்திரோக்த கர்மாக்களை செய்யும் ஜீவன் அதோடு கூட சொன்ன இம்மாதிரி நிஷ்காமியமான கர்மாக்கள் ஒன்றிரண்டையும் செய்கிறான். இது இவன் சித்த சுத்தியில் பக்குவப்படுவதற்கு மேலும் சகாயம் செய்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.